வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூர் ராஜாஜி நகரில் வசிக்கும் பொதுமக்களின் மெட்ரோ வாட்டர் பைப் அமைக்கும் கோரிக்கையை தீர்த்து வைக்க சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar மற்றும் 1வது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு அங்கு நேரில் சென்று பார்வையிட்டனர். சென்னை திருவொற்றியூர் ராஜாஜி நகரில் கட்டபொம்மன் தெரு, திருவள்ளுவர் தெருவில் வசித்து வரும் மக்களின் மெட்ரோ வாட்டர் பைப் அமைக்கும் கோரிக்கையை சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, 1வது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மக்களின் குடிநீர் பிரச்சினையை தீர்க்கும் வகையில் அங்கு நேரில் சென்று பார்வையிட்டனர். உடன் திருவொற்றியூர் 7வது வட்ட செயலாளர் தா. கார்த்திகேயன், திருவொற்றியூர் ராஜாஜி நகர் குடியிருப்போர் பாதுகாப்பு பொதுநல சங்க தலைவர் ஆர். சுப்பிரமணி, துணைத் தலைவர் சி. கதிரவன், செயலாளர் ஆர். பத்மா, பொருளாளர் பி. லோகநாதன், துணைத் தலைவர்கள் G. Babu, C. Manikandan, A. Manoharan, துணை செயலாளர்கள் T. Balakrishnan, P. Nandakumar, P. Arokkiya Johnson, துணை பொருளாளர் கே. பாலன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அதான் பண்ணி கொடுக்க சொல்லுங்க, வேற ஒன்றும் இல்லை. அந்த டி வந்து 4 இன்ச்சு போன வேணாம், 3 இன்ச்சு, 1.5 இன்ச்சு போடு, 1 இன்ச்சு போடு. இல்லை இல்லை, வாட்டர் பாயிண்ட் இல்லை, வாட்டர் பாயிண்ட்டுக்காக ஒன்றும் கிடையாது. வாட்டர் பாயிண்ட் கரண்ட் தான் கொடுக்க சொல்லி, வேற ஒன்றும் சொல்ல. ஆமாம், டெம்பரரி தான் கொடுங்க. நீங்கள் இப்போ அவங்களாம் பர்மனெண்டாக கூட சொல்கிறான். ஆ சரி, அதான் இப்போ 3 இன்ச்சு தான் இருக்குதா இங்கே? பூமி இருக்குது. நீங்கள் முதல்ல தண்ணி கரைச்சி கொடுக்க சொல்லுங்க, பார்த்துக்கலாம். கொடுங்க.
அதான் பெரிய லைன் 3 இன்ச்சு தானே. 3 இன்ச் ப்ரெஷர் இல்லையாம்மா உங்களுக்கு? ஏற்கனவே 1 இன்ச்சு போதா? ப்ரெஷர் இல்லையா சார்?
இங்கேயும் பிரஷர் இல்ல, இங்க வந்து கரெக்டா இங்கேயும் பிரஷர் கிடையாது. பைப் தண்ணி
இப்போ என்னம்மா சொல்றீங்க நீங்க?
காலையில ஸ்கூலுக்கு போற டைம்ல தண்ணிய ஸ்டாப் பண்ணிடுறாங்க, பிரஷர் கம்மி பண்ணிடுறாங்க.
நம்ம தண்ணி இது பண்ண சொல்லலாமா? தண்ணி இன்க்ரீஸ் பண்ண சொல்லலாம்.
தண்ணி இன்க்ரீஸ் பண்ண பைப்பு கொஞ்சம் பெருசா போட்டா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா தண்ணி வரவே மாட்டுது. நாங்க
கேட்க மாட்டேங்கிறீங்க, கொல்ல மாட்டேன்றீங்க. ஏங்க, நானே எம்எல்ஏ வந்துக்கிறேன், நாங்க கஷ்டப்படுறோம். கவுன்சிலர் நோண்டாதுன்றா, அதை கேட்கறீங்களா யாரோ பப்ளிங்க?
பெரிய சந்தோஷம்.
ஏம்மா, நான் சொல்றதை கேளுமா, நீயே பேசிட்டு இருக்க. கவுன்சிலர் போடாதன்றான், கேக்குறியாதா? ஏடிஎம்கே கவுன்சிலர் போடாதன்றான், அதை யாராவது கேக்குறீங்களா?
சேர்மன் வந்திருக்காங்க, எம்எல்ஏ வந்திருக்காங்க, அவரு தடை பண்றாரு, அதை யாரும் கேட்க மாட்டீங்க. அதை தான் சொல்றாங்க அவங்க.
கஷ்டப்படுறோம்.
நமக்காக தான் இவங்க வந்திருக்கிறதே, அதை புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்.
நீங்க
கனெக்ஷன் கொடுங்க, நீங்க போட்டு விடுங்க.
நம்மளே.